ஐயப்பனை பற்றி அறிவோம் வாருங்கள். சபரிமலைக்கு வர்ற பக்தர்கள் எருமேலியில உள்ள தர்மசாஸ்தா கோயிலுக்கு பேட்டை துள்ளி வந்து முடிக்கிற இடம் எதுன்னு தெரியுமா? வாவர் பள்ளி. ஆமாங்க, ஆச்சரியமா இருக்குல்ல? ஐயப்பனோட நெருங்கிய நண்பர் தான் இந்த வாவர். பேட்டை துள்ளெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் வாவர் பள்ளிக்கும் சென்று வணங்கி விட்டு செல்வதுதான் காலங்காலமா தொடருதுங்க. இங்க எருமேலியில பள்ளியில பாத்தீங்கன்னா வாவரோட வீரத்தை பறைசாற்றும் வகையா வாள் ஒன்றும் வைக்கப்பட்டிருக்கு. இவருக்கு சபரிமலையில செல்லும் பக்தர்கள்லாம் கருப்பு மிளக காணிக்கையா செலுத்துறாங்க. வாவர் தரிசனம் முடிச்சு அடுத்து சபரிமலை நோக்கி முக்கிய பயணத்தை தொடர போறோம். எருமேலியில இருந்து சபரிமலைக்குன்னு பாத்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறு கிலோமீட்டர் தூரம் வனப்பகுதியானது இருக்கு. இத பெருவழி பாதைன்னு சொல்றாங்க. இந்த பாதை வழியா தான் மன்னர் ராஜசேகர முதல் பயணமா ஐயப்பனை காண சென்றதா கூறப்படுது. பொதுவா பெருவழி பாதை பாத்தீங்கன்னா குறிப்பிட்ட நாள்களுக்கு மட்டும்தான் இப்போதைக்கு திறக்கப்படுது. பெருவழி பாதையில பயணிக்கும் போது ஒரு மூணு கிலோமீட்டர் தூரத்துல இருக்கிறது தான் ஆறு. அந்த ஆறை கடந்து தான் போகணும். அதுதான் பேரூர் தோடு என்கின்ற ஆறு. அங்கிருந்தும் ஏழு கிலோமீட்டர் தூரம் நடந்து சென்றா இருக்கிறது தான் காளைக்கட்டி என்ற இடம். அது என்ன காளைக்கட்டி? ஆமாங்க, மகிஷியை அழிச்ச ஐயப்பனை பாக்குறதுக்காக சிவன் காளை வாகனத்துல இங்க வந்தாரு. அப்போ இங்க காளையை கட்டி வச்சதுனால இந்த இடத்துக்கு காளைக்கட்டின்ற பெயர் வந்திருக்கு. சபரிமலை தரிசனத்துல முக்கியமான இடமா இது கருதப்படுது. ஓங்கி வளர்ந்த மரங்கள், பசுமை நிறைந்த அற்புத வனப்பகுதி, ஓடும் நதியை காண்பது ஒரு அற்புதமான அனுபவம். அப்படி என்ன நதின்னு தானே கேக்குறீங்க? அடுத்த காணொலியில காணலாம். ஓம் சுவாமியே சரணமையப்பா.